கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஃபர்ஸ்ட் நம்ம பாஸ்டர் ஐயா சொன்னாரு, ஒவ்வொருத்தங்களுக்கும் வேற வேற பிரச்சனைகள் இருக்கும். ஒவ்வொருத்தங்களுக்கும் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பிரச்சனை இருக்காது. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பிரச்சனைகள் வாழ்க்கையில வரப்போறது கிடையாது. எனக்கு ஒரு பிரச்சனைனா உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கலாம். அதான் அப்படி இருந்துக்கிறீங்களா? எனக்கும் ஒரு பிரச்சனை வந்துச்சு. அது பிரச்சனைன்னு சொல்லாம அது அது பிரச்சனை தான். ஆனா அந்த பிரச்சனையும் ஒரு மிராக்கலான ஒரு பிரச்சனையா இருந்துச்சு என்னுடைய வாழ்க்கை. என்னுடைய வாழ்க்கையவே திருப்பி போட்ட ஒரு தருணம்னா அந்த அந்த ஒரு செயல் தான். ஏன்னா நான் முன்னாடியெல்லாம் கபடி விளையாட போவோம், ஃபுல்லாக வெளியில வீட்டுக்கெல்லாம் வர மாட்டோம், வெளியிலே தான் இருப்போம். அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கையில் எனக்கு யூரின்ல ஒரு சிறுநீரகம் அதில் ஒரு பிரச்சனை வந்துருச்சு. யூரின் போனால் பிளட்டாக தான் வரும். லாஸ்ட்லலாம் யூரினே போக முடியாது. அந்த மாதிரி ஒரு தருணத்துல நான் இருந்தேன். ஹாஸ்பிட்டல் போனால் நிறையா காசு நிறையா செ செலவழிக்க முடியும். அதுவும் எனக்கு நல்லா முடியாது. பொருளாதார பொருளாதாரத்தில் ஒன்றுமே முடியாது. அப்போ அப்போது நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். எங்கள் அக்கா எங்கள் எங்கள் வீட்டில் எல்லாமே ரசிக்கப்பட்டவங்க. நான் மாத்த நான் மாத்திரம் ரசிக்கப்படாதவன். எங்கள் அக்கா என்கிட்ட சொன்னா, என்னோட பிரச்சனை என்னோட அக்கா அக்கா கிட்ட நான் சொன்னோன்னே அவங்க என்கிட்ட ஒரே ஒரு விஷயம் கன்சல்ட் பண்ணாங்க. தம்பி, உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ கர்த்தரை உண்மையா நேசிக்கிறியான்னு கேட்டாங்க. எனக்கு அற்புதம் நடக்குமான்னு கேட்டேன். அவரை நீ நம்புறியான்னு கேட்டாங்க. நான் நம்ம நம்புறேன். எனக்கு ப்ரேயர் பண்ண தெரியாது, ஒண்ணுமே பண்ண தெரியாதே. உடனே எங்கள் அக்கா கிட்ட கேட்டேன், உனக்கு ஒண்ணுமே தெரியாது, ஒண்ணுமே தெரியாதுமா அப்படின்னு சொல்லல ஒன்னே ஒன்று சொல்லி கொடுத்தாங்க, இயேசுவின் ரத்தம் ஜெயம்னு சொல்லி தண்ணி குடிமான்னு கேட்க சொன்னாங்க. கண்டிப்பா நடக்கும். ஏன்னா எனக்குள்ள அந்த சொல்லிட்டே சரி ட்ரை பண்ணி பார்ப்போன்ட்டு ட்ரை பண்ணி பார்க்குறதுனால கொஞ்சமா நான் ட்ரை பண்ணி பார்க்கல. என்னுடைய முழு இருதயத்தோடும், எப்படின்னா என்னுடைய முழு பலத்தோடும் நான் தண்ணியில வேற எதுவுமே தெரியாது, அந்த இயேசுவின் ரத்தம் ஜெயம்னு மட்டும்தான் எனக்கு தெரியும். அதுல நான் சிலுவையை போட்டுட்டு சொல்லிட்டு நான் குடிச்சிட்டேன். குடிச்சிட்டு மறுநாள் கா மார்னிங் எந்திரிச்சு யூரின் போகையில பிரச்சனை வருமேன்னு எனக்கு தெரியும். அப்படி ஒரு நாள் மறுபடியும் கஷ்டப்படுவோமேன்ட்டு யூரின் போனேன். ஆனா ரெண்டு மாசம் கஷ்டப்பட்டேன்னா அன்னையிலிருந்து இந்நாள் வரைக்குமே அந்த பிரச்சனை எனக்கு இல்லை. ஆண்டவர் அந்த இதை எனக்கு மாத்தி போட்டார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.
ஆஹ் இயேசு அற்புதத்தின் தேவன். அவரால் செய்ய முடியாத அற்புதமான காரியம் ஒன்றுமே இல்லை. இந்த சகோதரர் இயேசு விசுவாசிச்சாரு, இயேசுவை நம்பினாரு. இந்த இயேசுவால என்னுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய முடியும்னு சொல்லி அவர் கர்த்தருக்கு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சாரு. அந்த பாருங்க, இவ்வளோ காலமா அது ஒரு எவ்வளவு பெரிய விஷயம். ஒரு ஆண்மகனுக்கு சொல்லக்கூடிய காரியம் கிடையாது. வெளியில பெத்தவங்கள்ட்டையும் சொல்ல முடியாது, வெளியில யார்ட்டையும் சொல்லவும் முடியாது, இது மறைச்சி வைக்க முடியாது. இது முத்தி கொண்டே போனா வேற எங்க வேணாலும் எப்படி வேணாலும் முடியலாம். அப்ப இந்த நாளில அவளை தைரியமா அவர் எந்திரிச்சு இந்த பிரச்சனையை சொல்றாருன்னா, அதிலிருந்து இயேசு அவருக்கு வாழ்க்கையில ஒரு விடுதலையை கொடுத்தாரு, ஒரு சுகத்தை கொடுத்தாரு. அந்த இயேசுவால உங்களுக்கும் ஒரு வாழ்க்கையில ஒரு அற்புதத்தையும் சுகத்தையும் கொடுக்க முடியும். அந்த வாழ்க்கையில அவர் வாழ்க்கையில கர்த்தர் செய்த நன்மைக்காக கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோமா? நல்ல உற்சாகமா நல்ல ஒரு சாட்சியை கேட்க கர்த்தர் கிருபை செய்தார். அதுக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லி.